அப்துல் கலாம் அப்படின்ற உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அணுகுண்டு ஞாபகத்துக்கு வரும், பிருதிவி ராக்கெட் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவருடைய மருத்துவம் சார்ந்தது செயற்கை கால். செயற்கை கால் பத்து கிலோ கொண்ட வெயிட்டை தூக்க முடியாமல் பள்ளி குழந்தைகள் தவித்த போது அதை நானூறு கிராமாக குறைத்து தயாரித்து கொடுத்தவர் அப்துல் கலாம். அது மட்டுமல்ல, இதய அடைப்பு ஏற்பட்டால் ஸ்டெண்ட் வைக்கிறோம். குறைந்த விலையில் இந்திய மக்கள், கிராமத்து மக்கள், ஏழைகள் பயன்படுத்துகின்ற விதத்திலே குறைந்த விலையிலே ஸ்டெண்ட் தயாரிச்சாரு. அரசாங்கம் கண்டுக்கறல, கார்பரேட்டை வாங்கு. அது ஸ்டெண்டுடைய விலை ஒரு புத்தகத்தில் படித்தேன், அதிகமாக போனால் ஐயாயிரம் ரூபா ஸ்டெண்டுடைய விலை ஐயாயிரம் ரூபா. ஆனால் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம். குறைந்த விலையில் தயாரித்து கொடுத்த அப்துல் கலாமுடைய ஸ்டெண்ட் ஏன் அரசாங்கம் பயன்படுத்தவில்லை? காரணம், அதை கண்டுபிடித்த ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம். அதே.